உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்தில் இருத்துவாம். சேக்கிழார் பெருமான். கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கு அடியார்க்கும் அடியேன். சுந்தர சுவாமிகள். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, சென்ற வாரத்திலே மிக சிறப்பான வகையிலே ஏனாதிநாத நாயனாரை பார்த்தோம். அவருடைய புகழை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வாரத்திலே Kannappa Nayanar, கண்ணப்ப நாயனாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா தன்னுடைய கண்ணே சிவபெருமானுக்கு வழங்கியவர். ஏன்னா பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட கண்ணப்ப நாயனாருடைய கதையை நாம் இன்றைக்கு கேட்க போகிறோம். Kannappa Nayanar திருக்காளத்தி Kannappar திருநாடு என்று பொத்தப்பி நாட்டை கூறுவார்கள். பொத்தப்பி நாடு வேடவர்கள் நிறைந்த ஒரு மலை நாடாகும். பூக்கள் நிறைந்த வளங்களும் பூஞ்சோலைகளும் மிக சிறப்பானதொரு அருவிகளும் அங்கே அழகாக தென்படும். அங்கே வாழுபவர்கள் குறவர்கள், வேடவர்கள். அவருடைய வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா சற்று வித்தியாசமாக இருக்கும். அந்த ஊரிலே பொய் நாய், அதாவது வேட்டையாடிய நாய் மரத்திலே கட்டியிருப்பாங்க. புலியை மரத்திலே வேட்டையாடியதை கட்டியிருப்பாங்க. அந்த ஊர் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா புலிக்குட்டியோடையும் மான்குட்டியோடையும் விளையாடுவார்கள். இயற்கையிலே அந்த வீர தீரம் அந்த குழந்தைகளுக்கே வருகிறது. அந்த ஊரிலே புலி, கரடி, காட்டு எருமை, மான் போன்ற பலவிதமான மிருகங்கள் சகஜமாக ஓடும். அது மட்டுமல்ல, அவர்களுடைய ஒரு பழக்க வழக்கங்கள், குணாதிசயங்கள் சற்று வித்தியாசமானது. புலிகளுடைய ஆடையை, மிருகத்தினுடைய அந்த தோலை ஆடையாக அணிந்திருப்பார்கள் காட்டுவாசிகள். அது மட்டுமல்ல, அடுத்தவங்கள்ட்ட பயம் என்ன என்னான்னு தெரியாது, கருணைன்னா என்னான்னு தெரியாது. அப்படிப்பட்ட மலைவாழ் மக்கள் குறவர்கள். அவருடைய முன் சொன்னது போல அவருடைய வாழ்க்கை வித்தியாசமான வாழ்க்கை. அதே போன்று அந்த வேடவர் குலத்திலே நாகர் என்கின்ற ஒரு வேடவர். இந்த நாகர் அந்த வேடவருடைய தலைவனாக இருக்கின்றார். அந்த தலைவனாக இருக்கின்றப்போ அவர் வேட்டையாடுவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண் சிங்கம் என்று சொல்வார்கள் சாதாரணமாக. ஆண் சிங்கத்தை போன்ற துள்ளி எழுந்து குதித்து அப்படியே தாவி தாவி வேட்டையாடி பலவிதமான மிருகங்கள் எல்லாம் கவர்வார். அப்படிப்பட்ட வேடவர் அந்த வேடவர் குலத்துக்கே தலைவனாக இருந்தார். அவர் தத்தை என்கின்ற ஒரு அம்மையாரை திருமணம் செய்து கொண்டார். அந்த அம்மையாரை திருமணம் செய்து கொண்டு அவங்க குலமுறைப்படி வாழ்ந்தாலும் கூட அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பேறு இல்லாத காரணத்தினாலே முருகப்பெருமானை வணங்குகிறார்கள். முருகப்பெருமானை வணங்கி எப்படி வணங்கி, இந்த காலத்து பாட்டு போன்று அதே போன்று அம்மன் பாடலையும் பாடுவார்கள். உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரி, உன் பாதம் சரணடைந்தோம் சிங்கம் மீதிலேறி. உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரி, உன் பாதம் சரணடைந்தோம் சிங்கம் மீதிலேறி. இப்படி பாடுவார்கள். இப்படி அந்த தத்தை என்கிற பெண்ணை மணந்து இல்லற வாழ்க்கை நடத்துகின்ற ஒரு காலகட்டத்திலே குழந்தை பாக்கியம், முன் சொன்னதைப் போல குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இந்த வேடவர்கள் என்று சொன்னாலே முருகப்பெருமானை வணங்குவார்கள். வேடவர்களுக்கென்று சில பாட்டு இருக்கு. அந்த பாட்டை தாளத்தோடு அவர்கள் பாடுவார்கள். அப்படிப்பட்ட வகையிலே முருகப்பெருமானுக்கு மேலே பாடுறாங்க, காவடி பாட்டு மாதிரி. ஏன்னா குழந்தை பாக்கியம் இல்லை என்ற வகையிலே நெடுநாட்கள் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று அந்த திருவிழாவிலெல்லாம் கலந்து கொண்டு அந்த ஆலயத்திற்கு மயில் குஞ்சிகளும் மற்ற பறவை சேவல் குஞ்சுகளும் ஆலயத்திற்கு குடித்து எனக்கு மகப்பேறு வேண்டும் என்று கேட்டுக்கொள்வார்கள். திருவிழாக்கெல்லாம் போவது மட்டுமல்லாமல் அவர்கள் சிறப்பாக பாடுவார்கள். ஒரு நேரத்திலே முருகப்பெருமானை பார்த்து பாடுகிறார் அந்த நாகன் என்கின்ற தலைவரும் தத்தையும். எத்தனை கவியதும் பாடியும் தேடியும் இறங்காதவாறுமேது, ஏழைக்கு இறங்குவது சரவணப் பெருமாள் இருக்கிறார் என்று உரையும் சித்தர் முதல் வாக்கியம் கூறியதும் பொய்யோ சிவசுப்பிரமணியநாதா என்று மனமுருகி நாகர் பாடுகின்றார். நாகர் மனைவி பாடுகின்றார். இந்த பாடலுக்கும் பக்திக்கும் மெச்சிய முருகப்பெருமான் ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறார். அந்த ஆண் குழந்தையை செல்லமாக வளர்க்கிறார்கள். அந்த ஆண் குழந்தையை நாகர் அப்படியே கையிலே ஏந்தி தோலில் அப்படியே சுமக்கிறார். 3 மாதம் 4 மாதம் குழந்தை. அப்போது அந்த குழந்தை ரொம்ப சாஃப்டாக, திண்ணமாகன்னு சொல்லுவாங்க இல்லையா, திண்ணமாக மிருதுவாக இருந்த காரணத்தினாலே திண்ணன் என்று பெயர் வைத்தார்கள். அந்த திண்ணன் என்று பெயர் வைத்த அந்த பெயர் சூட்டு விழாவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த குறவர் கூட்டம், வேடர்கள் கூட்டம், ஊரே அப்படியே ஒன்று சேர்ந்து திருவிழா கோலமாக கொண்டாடினார்கள். திண்ணன் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்தான். ஒரு குறிப்பிட்ட வயசிலே வேடர் தலைவராகிய அவருடைய தந்தையார் நாகன் வில்வித்தையும் வாழ்வித்தையும் கற்றுக் கொடுத்தார். ஏன்னா வேடவர்களுக்கு அது ரொம்ப முக்கியம். அதே போன்ற வேட்டையாடுவதற்கான பல விசேஷமான பயிற்சிகள்லாம் கொடுத்தார். கைத்தேர்ந்த ஆசிரியர்கள்லாம் அழைத்து வந்து திண்ணனுக்கு சிறப்பு பயிற்சியெல்லாம் கொடுத்தார். திண்ணனுக்கு இயற்கையிலே வீரதீரம் ஜாஸ்தி. 5 வயது சிறுவனாக இருக்கும் பொழுது முயல் குட்டியோடும் புலிக்குட்டியோடும் மான் குட்டியோடும் விளையாடுகின்ற அளவுக்கு திறமை வாய்ந்தவர், தைரியம் மிக்கவர். ஆகவே ஆர்வமாக கற்று தேர்ந்தார் திண்ணன். இப்படியே காலம் போகிறப்போ கொஞ்ச நாள் போன பிறகு அந்த நாகர் திண்ணருடைய அப்பாவுக்கு வயது மூப்பு வந்துருச்சு. வயது மூப்பு வந்தோடனே வேடர் குலத்தை அந்த தலைவனாக இருந்து வேட்டைக்கு செல்ல முடியலே. ஆகினால வேடர்கள்லாம் ஒன்று கூடி என்ன செய்வதுன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், திண்ணருடைய அப்பா நாகர் சொன்னார், வேண்டுமானால் நீங்கள் விரும்பினால் என்னுடைய மகனுக்கு திண்ணனுக்கு தலைவர் பொறுப்பு கொடுத்து நீங்கள் அவர் வழிகாட்டல் படி செய்யுங்க என்று அவர் ஆசீர்வதித்தார். அப்படியே எல்லோரும் ஏற்று மகிழ்ந்து திண்ணனை தலைவனாக ஏற்றுக்கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் குலத்துக்கே உரித்தான சிறப்பான பலிபூஜையெல்லாம் நடத்திவிட்டு திண்ணனை தலைவனாக ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் திண்ணனோடு இரு வயது பாலர்கள், அவருடைய வயசுக்கு ஒத்த இரு பாலர்கள் நண்பர்களாக இருந்தார். ஒருத்தர் பெயர் கார்டன், இன்னொருத்தர் பெயர் நாணன். அந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு காட்டெருமையை துரத்தி கொண்டு போனார்கள். அந்த காட்டெருமையும் டிமிக்கு கொடுத்து வெகு தூரம் சென்று விட்டது. ஆனால் திண்ணன் விடாமல் ஓடிக்கொண்டு ஒரு மலையாடிவாரம் பக்கத்திலே போய் அந்த திண்ணனாகப்பட்டவன் அந்த காட்டெருமை கொன்றார். அந்த மலை அடிவாரத்திலே நின்று மூவரும் யோசித்து கொண்டு, வெகு தூரம் வந்துட்டோம், பசியாக இருக்குதென்றான் சொல்லிக்கொண்டு, அதோ தெரிகிறதே குடிமி மலை, அந்த குடிமி மலைக்கு சென்று காளத்தீஸ்வரை தரிசிக்கலாம் என்று யோசித்தார்கள். உடனே திண்ணனாகப்பட்டவன் மிக ஆர்வமாக மேலே ஏறி அந்த முகலியாற்றை கடந்து அந்த குடிமி யாண்டவர் காளத்தீஸ்வரர் அந்த கோயிலுக்கு அருகே சென்றார்கள். அப்பொழுது இப்பொழுது இருக்கின்றது போல் சிறப்பான கோயில் இல்லை, அந்த காலத்துக்கு ஏற்ற நிலை இருந்தது. காளத்தீஸ்வரர் அருகிலே திண்ணனாகப்பட்டவன் சென்றார். இந்த காலத்திநாதரை காணும் பட்சத்திலே திண்ணனானருக்கு அதீதமான ஒரு பக்தி வருகிறது. அதே நேரத்திலே சிவபெருமான் அந்த வேடவர் குல இளைஞர் என்றும் பார்க்காமல் அவர் முற்பிறவிலே செய்த தவப்பயனாலே சிவபெருமான் அவருக்கு அருள் வழங்குகின்றார். அந்த குலத்துக்கேற்ற ஞானம் வழங்குகின்றார். ஆகவே திண்ணனாகப்பட்டவன் காலத்திநாதரை பார்க்கிறார். சிவலிங்க திருமேனி, அந்த சிவலிங்க திருமேனியே தனியாக இருக்கின்றதே, தனியாக சிவபெருமான் இருக்கின்றாரே, இந்த பக்தி மிகுதியாயிட்டது. அப்படியே கட்டி அணைக்கிறார்.
திண்ணனார் சிவபெருமானை கட்டி அணைக்கிறார். கட்டி அணைத்து இறையன் பசியாக இருப்பாரே என்று வெளியிலே சென்று மாமிசங்கள் எல்லாம் சேகரித்து வேட்டையாடி அந்த மாமிசத்தை கொண்டு வரப்போகிறார். இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும், என்ன செய்வது? அந்த முகுளியாற்றிலே இருக்கின்ற பக்கத்தில் இருக்கின்ற ஒரு நீரோடையிலே கை நிறைய தண்ணீர் எடுத்து வாயிலே விட்டுக்கொள்கிறார். வாய் நிறைய அப்படியே தண்ணீர். ஒன்று. இறைவனுக்கு மலர் வேண்டுமே, புஷ்பம் வேண்டுமே, என்ன செய்வது? புஷ்பத்தை அங்கே இருக்கின்ற புஷ்பத்தை படிக்கிறார். அவர் குடுமி வைத்திருப்பார் திண்ணனார். அந்த குடுமியிலே புஷ்பத்தையும் அந்த இலைகளையும் சொருவிக்கொள்கிறார். மூன்றாவதாக இறைச்சி. அந்த இறைச்சி நன்றாக அவர்களுக்கே முறையான முறையிலே வேக வைத்து அதை இறைவனுக்கு படைக்கணுமே, நல்லா இருக்கணும் சொல்லி ஒவ்வொரு துண்டாக கடித்து கடித்து சுவையுள்ளதை அப்படி வைக்கிறார், சுவையில்லாத அப்படி போட்டுறார். இப்படி சுவையுள்ள தனக்கு தோன்றிய சுவையுள்ள அந்த மாமிசங்களும் மலர்களும் தண்ணீரும் கொண்டு போகிறார். அப்படியே சிவலிங்கத்துக்கு போயாச்சு. இது 5 நாள் நடக்குது. சிவலிங்கத்துக்கு போயாச்சு. சிவலிங்க மேனியை பார்த்து அங்கே பார்த்தீங்கன்னா ஏதேதோ இருக்குது, மலர் இருக்குது, ஏதேதோ இருக்குது. அவருடைய கையிலே ஒரு பொருள் இருக்குது, வாயில் ஒரு பொருள் இருக்குது. ஆகையினாலே தன்னுடைய காலாலே அந்த சிவலிங்க திருமேனியை அதில் இருக்கின்ற அழுக்குகளை இலைகளை சுத்தம் செய்கிறார். ஒன்று. இரண்டாவது அபிஷேகம் செய்வது. அபிஷேகம் என்னென்று சொன்னால் தன் வாயிலே கொண்டு வந்த அந்த நீர் அப்படியே சிவலிங்க திருமேனி மேலே உமிழ்றார். அது அபிஷேகம். மூன்றாவதாக பன்றி இறைச்சி. தான் தொட்டு சுவை பார்த்த பன்றி இறைச்சியை நிவேதனம் செய்கிறார். இப்படியே செய்வது மட்டுமல்லாமல் இறைவன் தனியாக இருக்குவார் என்று இரவு முழுவதும் இறைவனை காவல் காக்கிறார். காலையில் எழுந்து போயிடுவார். அடுத்த நாள் அங்கே தினசரி பூஜை செய்கின்ற சிவயோகச்சாரியனும் தவமுனி. அந்த தவமுனி வந்து பார்த்தால் இந்த மாதிரி நிலைமை இருக்குது. தினசரி அவர் அபிஷேகம் பூஜையெல்லாம் ஆகம முறைப்படி செய்கின்ற ஒரு யோகி. அதை பார்த்த உடனே மிகவும் சங்கடப்பட்டு அதை சுத்தப்படுத்தி அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் இப்படியே நடக்குது 5 நாளும். அப்போது தவ யோகி ஒரு நாள் அவருடைய வீட்டில் போய் அவரால் தூங்க முடியல. இப்படியெல்லாம் அனாச்சாரம் நடக்குதே, என்ன செய்வதுன்னு இறைவனை நோக்கி தவம் செய்கிற நேரத்தில் இறைவன் கனவிலே தோன்றுகிறார் காளத்தீஸ்வரர்.
நாளைக்கு நீ பூஜை செய்துவிட்டு மறைமுகமாக நில்லு, அந்த திண்ணனாருடைய பக்தியை காணலாம் என்று சொல்கிறார். அதே போன்றவர் வர்றார். வழக்கமாக அவர் வருகின்ற நேரத்திலே தூரத்திலிருந்து பார்க்கிறார் திண்ணனார். சிவலிங்க திருமேனியிலே வலது கண்ணிலே இரத்தம் வடிகின்றது. இதை பார்த்த உடனே பச்சிலை மூலிகை அதெல்லாம் கட்டிக்கிட்டு முறைப்படி பார்த்தார், எதுக்கும் ஆகலை. உடனே ஒரு முடிவு பண்ணுறார், ஊனுக்கு ஊனே பொருந்துவது சிறப்பு என்று தன்னுடைய அந்த ஈட்டியாலே, அந்த கத்தியாலே, குச்சியாலே தன்னுடைய வலது கண்ணை தோண்டுகிறார். வலது கண்ணை தோண்டிவிட்டு சிவபெருமானுக்கு அப்புகிறார். அப்புன உடனே இரத்தம் வழிவது நின்று விட்டது. உடனே பார்த்தார், ஆடி பாடி கொண்டாட்டம், ஆனந்த கூத்தர். ஆஹா, இறைவனுக்கு அந்த இரத்தம் நின்று விட்டது என்று பூஜை செய்ய துவங்க போகிறார். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இடது கண்ணில் இரத்தம் வடிகிறது. மறுபடியும் பார்த்தா எங்கிட்ட தான் மருந்து இருக்கேன்னு சொல்லி அந்த மறுபடியும் அந்த ஈட்டியை எடுத்து இடது கண்ணை தோண்டப் போகிறார், தோண்டிக்கொள்ளப் போகிறார். அப்போது ஒரு விஷயம் அவருக்கு ஞாபகம் வந்தது, என் கண்ணை ரெண்டாவது கண்ணை தோண்டிட்டா எப்படி நான் வைக்க முடியும்னு சொல்லி தம்முடைய வலது காலாலே சிவபெருமானுடைய இடது கண்ணை கட்ட விரலை வைத்தார். கட்டவரை வைத்துவிட்டு அந்த ஈட்டியாலே மீண்டும் இடது கண்ணை குத்திக் கொள்வதற்காக மனப்பூர்வமாக தைரியமாக, எதை பற்றியும் கவலைப்படல, நம்ம கண்ணு போயிட்டா என்ன பண்ணுவோம் அப்படியெல்லாம் கவலைப்படல, பக்தி மிகுதி. ஆகையினாலே இடது கண்ணை தோண்டுவதற்காக எடுப்பதற்காக ஈட்டி எடுத்து ஓங்கி அப்படியே கண்ணுக்கிட்ட போகிறார். அப்போ பார்த்து சிவபெருமான், தின்னப்பா நில், தின்னப்பா இதன் kannappa நில், தின்னப்பா இதன் kannappa நில் என்று 3 முறை சொல்கிறார். மீண்டும் முறை சொல்கிறார், தின்னப்பா எந்தன் kannappa என்று. அந்த கையை எடுத்தவுடனே உமாதேவியோடு காளத்தீஸ்வரர் காட்சி கொடுக்கிறார். அந்த அருமையான சிறப்பான காட்சி. 5 நாள் பூஜை நடக்குது. அதெல்லாம் சொன்னால் தாமதமாகும். இதை பார்த்தார் சிவயோகாச்சாரி என்ற தவமுனிவர். அந்த திண்ணனுடைய அந்த பக்தியை பார்த்து பரவசம் அடைஞ்சார்.
ஆகவே மிக மிக சிறப்பான வகையிலே வேடர் குலத்தினுடைய திண்ணனாருக்கு திண்ணப்பனாக இருந்தவருக்கு கண்ணப்பன் என்ற, அது மட்டுமல்லால் பிற்காலத்திலே அவரை எல்லாரும் கண்ணப்பன் என்றே அழைக்கலானார்கள். இந்த வகையிலே இந்த கண்ணப்ப நாயனுடைய கதைகள் நிறைவு செய்கிறேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூடு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்து ஒரு நாயன்மாருடைய நிகழ்ச்சியை சந்திப்போம்.